தேவ சித்தம் இன்னதென்று நீ அறியணும். தேவ சித்தம் என்ன? ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை சீக்கிரமா வாசிங்க.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே
நல்லா கேளுங்க. தேவ சித்தம் என்ன அப்படின்றது வேதம் சொல்லுகிறது. நீங்கள்
பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே
பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பது
தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
Praise yahshua.
அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து.
ஆ ஆமென். இப்ப நீங்க பரிசுத்தமா இருக்கணும்ன்றதான் தேவனுடைய சித்தம். ஆனா பரிசுத்தமா இருக்கணும்னா வேசித்தனத்திற்கு விலகி இருக்கணும். Praise yahshua. காத்திருந்தா உன்னை தேவன் உயர்த்துவார், உன்னை தேவன் எடுத்துக்கொள்வார். அப்போது உனக்கு சேட்டைகள் உண்டாகும், நீ பறந்து போவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ பறந்து போவதற்காக உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டுமானால் நீ காத்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு காத்திருப்பு நம்மிடத்தில் இல்லை. அதனபடியினால் உன்னால் கடந்து போக முடியாது. நீ என்ன விசுவாசிச்சாலும் உன்னால முடியவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவனுக்கு எப்படி எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது தெரியாது. பிரசங்கிக்கிறவனுக்கு தெரியல, கேட்கிறவனுக்கு தெரியல. பாளையத்துக்கு புறம்பேனா என்னன்னு தெரியல. ஒரு பாஸ்டர் கேட்கிறாரு, ஐயா உங்க பிரசங்கத்தில் அடிக்கடி பாளையத்துக்கு வெளியே பாளையத்துக்கு வெளியேன்னு சொல்றீங்களே, பாளையத்துக்கு வெளியே போனாதான் எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்றீங்களே, அது எப்படி ஐயா? பாளையம் எங்க இருக்கு, பாளையத்துக்கு வெளியே எப்படி ஐயா? மோசே பரலோகத்தில் ஆராதிக்கிற கூடாரத்தினுடைய மகிமைக்கு ஒத்த மகிமையை ஒரு நாள் பூமியிலே கொண்டு வந்து ஆசாரிப்பு கூடாரமாக பணிந்தான். தேவன் காலம் கடந்த போது சொன்னார், ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய பணிமுட்டுகளை எல்லாம் பிரித்தெடு, ஒன்று கூட வேஸ்ட் ஆகக்கூடாது, எல்லாவற்றையும் பிரித்தெடுத்து பாளையத்திற்கு புறம்பே பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போய் அதே ஆசாரிப்பு கூடாரத்தை பணி என்று சொன்னார். yahshua பாளையத்திற்கு உள்ளே அடிக்கப்பட்டார், பாளையத்திற்குள்ளே காரி துப்பப்பட்டார், பாளையத்திற்குள்ளே தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது. இழுத்துக்கொண்டு பாளையத்திற்கு வெளியிலே கொண்டு போய் சிலுவையில் அறைந்து அங்கே சிலுவை மரத்திலே தொங்க விட்டார்கள். ஆப்பிரியமான தேவ ஜனமே, நீ பாளையத்திற்கு புறம்பே கடந்து போக வேண்டும். அப்படி நீ கடந்து போக வேண்டுமானால் இந்த பாளையத்திற்குள்ளே இரண்டு முறை நீ மறுரூபமாக்கப்பட வேண்டும். பாளையத்திற்கு வெளியே ஒரு முறை மறுரூபமாக்கப்பட வேண்டும். ஆக மூன்று முறை நீ மறுரூபமாக்கப்பட்டால் மட்டுமே பாளையத்திற்கு வெளியிலிருந்து நீ எடுத்துக்கொள்ளப்படுவாய்.
சும்மா போக முடியாது. முதல்ல பாளையம்னா என்னன்னு தெரியல, எடுத்துக்கொ மறுரூபம்னா என்னன்னு தெரியாது, எடுத்துக்கொள்ளப்படுதல்னா என்னன்னு தெரியாது. எப்படி காற்று மண்டலத்தையும் காற்றில்லாத வெற்றிடத்தையும் வானங்களையும் தாண்டி மூன்றரை வானத்திற்கு எப்படி கடந்து போவோம் என்கின்ற ஆன்சர் தெரியாது. ஆனால் சபை நடத்துகிறோம், ஆனால் விசுவாசிகளை பிடிக்கிறோம். ஆயிரம் விசுவாசி வர வேண்டும், இரண்டாயிரம் விசுவாசி வர வேண்டும் என்று சொல்லி வாஞ்சை இருக்கிறது. ஆனால் அந்த ஜனத்தை எங்கே கொண்டு போக போகிறோம்? நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு சகோதரர், அவர் சொல்லுகிறார், நான் வருகிற அந்தி கிறிஸ்துவை அடையாளம் காட்டுகிற தூதனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்காக அவர் பல வருடங்களுக்கு முன்பு எபிரேயம் கற்றுக்கொள்ளும்படியாக எபிரேயம் கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கொண்டாரா கற்றுக்கொள்ளவில்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் போனார். போனவர் சொல்லுகிறார், நான் தூதன் என்று சொல்லுகிறார். நான் தான் அந்தி கிறிஸ்துவை அடையாளம் காட்டுகிற தூதன் என்று சொல்லுகிறார். நான் அந்த சகோதரனிடத்தில் இருக்கிற விசுவாசிகளை பார்த்து கேட்கிறேன், உங்க ஊழியக்காரர் தூதன் என்று சொன்னால் உனக்கு மணவாளனை காட்டித் தரக்கூடியவர் யார்? உனக்கு மணவாளனை இனம் கண்டுபிடித்து மத்திய ஆகாயத்திலே மணவாளனோட உன்னை சேர்க்க உனக்கு செய்தி தரக்கூடிய ஊழியக்காரன் யார்? அல்லேலூயா. அவரே எருசலேமுக்கு போ எருசலேமுக்கு போக போறாராம். அப்ப உனக்கு என்ன செய்தி கிடைக்கும்? அப்ப நீ மணவாட்டி இல்லை, நீ எடுத்துக்கொள்ளப்படுதல பிரவேசிக்க முடியாது. இதுதான் ஏன் என்று சொன்னால் ரகசிய வருகை குறித்துள்ள அறிவில்லை, மறுரூபத்தை குறித்த அறிவில்லை, எடுத்துக்கொள்ளப்படுதலை குறித்த அறிவில்லை, மத்திய ஆகாயத்தை குறித்துள்ள அறிவில்லை, மணவாளனை குறித்த அறிவில்லை. ஆனபடியினால் நான் என் புருஷனாகிய பிசாசாகிய அந்தி கிறிஸ்துவை நான் இனங்காட்டி கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தானே தெரியும், நான் தூதன் இல்லவா, நான் அவருடையவன், அதனால எனக்கு தெரியும். அப்ப அந் அவர்கிட்ட இருக்கிற இன்னைக்கு நூறு நூற்றம்பது ஜனம் இருக்குதான், அவங்களையெல்லாம் எங்க கொண்டு போக போகிறார் என்பது தெரியல. இப்படித்தான் இன்னைக்கு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது சத்தியத்தை பேசு, சத்தியம் உன்னை விடுதலையாக்கும், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறார் என்று சொல்லி தேவன் சொன்னார். நீங்களும் நானும் சத்தியவான்களாய் சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் நீங்களும் நானும் போராட வேண்டும். தயவு செய்து சொல்லுகிறேன், வேதம் தெரியாதவன் தன்னை தூதன் என்று சொல்லுவான். வேதம் தெரிந்த நான் சொல்லுகிறேன், நான் அறிந்திருக்கிற சத்தியத்தின்படி நான் சொல்லுகிறேன், செய்தியை கொண்டு வருகிற அத்தனை பேரும் தேவனுடைய தூதர்களே.
அதற்காக என்னை பாதிரி சத்தியத்தை பேசுகிறவர்கள் அந்தி கிறிஸ்துவை அடையாளம் காட்டி கொடுக்கிற தூதர்கள் அல்ல. செய்தியை கொண்டு வருகிற, தூரத்திலிருந்து செய்தியை கொண்டு வருகிற தூதர்கள். அல்லேலூயா. இதை அறிய வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும். வேதம் அதற்காகத்தான் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறது. அதனால தான் சொல்றேன், முதல்ல பரிசுத்தமாகு. பரிசுத்தமாகணும்னா வேசித்தனத்தை விடணும்.